உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ எந்த ஒரு விஷயத்துக்குமே தற்கொலை அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு முடிவே கிடையாது அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் இதை வந்துட்டு சாரதாமா எடுக்கிறது எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கு. எது யாராக இருந்தாலும் இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறத அவங்களால ஏற்றுக்க முடியாது இல்லையா? ஸோ அதே இடத்துல தான் சாரதாமாவும் இருக்காங்க. என்னதான் வந்துட்டு பொண்ணுங்க முன்னாடி மருமக முன்னாடிலாம் வந்துட்டு அவங்க போல்டாக பேசினாலும், வந்திருக்க குடும்பத்துக்கு முன்னாடி அவங்க எதிர்த்து நின்று சண்டை போட்டாலும் அவங்க மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ அது தாங்காமல் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா இவங்க எல்லாரையுமே கிளப்பி அனுப்பி வச்சதுக்கப்புறமா நான் நாளைக்கு வரேம்மான்னு சொல்லும் போதுமே காவேரி கிட்ட, நீ உன் உடம்பை பார்த்துக்கோ காவேரி, ஆறு மாதம் தொடங்கிருச்சு, அதனால நீ சும்மா அலைஞ்சிட்டு இருக்க வேணாம், உங்களோட வேலையும் இருக்குல்ல, அதெல்லாம் விட்டுட்டு எங்களையே நினச்சிட்டு நீங்கள் ஒன்றும் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், தம்பியும் ரொம்ப டயர்டாக இருக்காப்புல, போய் நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களே அனுப்பி வச்சிடுறாங்க. ஸோ பத்தாததுக்கு திரும்ப என்ன சொல்லிடுறாங்க, இப்படி ஒரு கேவலமான குடும்பத்தில் பொண்ணு எடுத்துட்டோமேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க தம்பி அப்படின்னு ரெண்டு பேர்கிட்டையுமே சொல்லிட்டு, அதெல்லாம் எதுவுமே இல்லை அத்தை, நீங்கள் வருத்தப்படாமல் இருங்க, நாங்கள் இருக்கோம்ல அப்படின்னு நம்பிக்கையை கொடுத்துட்டு தான் கிளம்பி போகிறாங்க. ஸோ கிளம்பி போனதுக்கு அப்புறமுமே வந்துட்டு சந்தானம் அவங்களோட ஃபோட்டோவை தூக்கி போட்டு உடச்சி அவங்க அங்கே ஒரு கோபத்தை காட்டும்போது பாட்டியுமே போயிட்டு சொல்கிறாங்க, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது, என்ன புள்ள வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு பாட்டியை வேற பதிலுக்கு திட்டிட்டு, பாட்டி இந்த இடத்துல பாவம் தான், அவங்க என்ன பண்ணுவாங்க அவர் பண்ண தப்புக்கு, இருந்தாலும் கோபத்தை காட்ட முடியாமல் அவங்க கிட்ட காட்டிட்டு ரொம்பவும் அவங்க ஒரு டிப்ரெஷனில் போயிடுறாங்க. ஸோ கங்கா தான் சமாதானப்படுத்தி ரூம்குள்ளே கூட்டு போய் உட்கார வச்சிருந்துமே அவங்க ஒரு மாதிரி சமாதானம் ஆகவே இல்லை. அதுக்கப்புறமும் வந்துட்டு சாப்பாடுலாம் வந்துட்டு கங்காவே எல்லாமே செஞ்சு எடுத்துகிட்டு வந்து அம்மா சாப்பிடவாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் போய் ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட்றாங்க. எனக்கு எதுவுமே வேணாண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா ப்ளீஸ்மா, எங்களுக்காகவாது நீ இருக்கணும்ல, அவர் தான் எனக்கு என்னன்னு விட்டுட்டு போயிட்டாரு, நீ தானேம்மா எங்களுக்காக எல்லாமே பண்ண, நீ எங்களுக்கு வேணும்லம்மா, வாமா தயவு செஞ்சு வாமா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து கம்பல் பண்ணி தான் சாப்பிட கொடுக்குறாங்க. அப்பயுமே அவங்க ஒரு இட்லிக்கு மேலே அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க. சரின்னு எடுத்து வச்சுட்டு அப்படியே ஒரு மாதிரியே உட்காந்துட்டு சந்தானம் அவங்க ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டே உட்காந்துருக்காங்க. ஸோ கங்கா வந்துட்டு என்னதான் வந்து எடுத்து ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாலும் அதெல்லாம் அவங்க காதுலயே வாங்காத மாதிரி அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது, அம்மா என்னம்மா உன்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணும்போது, எனக்கு மனசு தாங்கவே மாட்டேங்குதுடி, முப்பது வருஷம் நான் வாழ்க்கை ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கேன் அப்படின்னா அது எல்லாமே எனக்கு ஏமாத்தமாக போயிருச்சு இல்லை, இப்படி வந்து முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச மாதிரி உங்கள் அப்பா பண்ணிட்டானடி, இதை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாக இருக்குது, நான் மட்டும்தான் பொண்டாட்டின்னு ரொம்ப தில்லா இருந்தேன்டி அந்த கொடைக்கானல்ல, ஆனால் எங்கேயோ இருந்து ஒருத்தி வந்துட்டு இப்போ நானும் அவருக்கு பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அக்கான்னு வேற அவள் கூப்பிட்றா, பார்த்தா அதுக்கு ரெண்டு பிள்ளைங்களை வேற கூட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கும் வந்துட்டு நதி பேரையே வச்சு வச்சிருக்கானே உங்கள் அப்பாலாம், அதுக்கு தாண்டி அந்த மாதிரி சாவு வந்து செத்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவும் அழுகுறாங்க. அம்மா விடுமா, எதுக்குமா பழசே திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்க, விடுமா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல அப்படிங்கிறாங்க. இப்படி ஒரு ஏமாற்றத்தை நான் இது பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலடி, இதுக்கு மேலே நான் உயிரோட இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக எந்திரிச்சு போய் கதவை சாத்தி தாப்பா போட்டுடுறாங்க. ஸோ தா பாட்டியும் கங்காவும் எவ்வளவோ தட்டியும் அவங்க வந்துட்டு கதவே திறக்க மாட்டேங்கிறாங்க. உள்ளார போயிட்டு இதுக்கு மேலே நான் உயிரோட இருந்து என்ன பண்ண போகிறேன், இவ்வளோ பெரிய ஏமாற்றத்தை எனக்கு கொடுத்துட்டானே புருஷன் புருஷன் நான் இருந்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு தூக்கு போட போயிடுறாங்க. ஸோ இவங்க தட்டி தட்டி பார்த்துமே இவங்க வந்து திறக்க மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கும்போது கங்கா இருந்துட்டு கத்துறாங்க. கத்திட்டு அம்மா ப்ளீஸ்மா வாமா, நீயும் இல்லைன்னா நாங்கள் என்னம்மா ஆவோம், நானும் என் பிள்ளைலாம் அனாதையாக போயிடுவோம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழுகும்போது அவங்களுக்கு ரொம்பவுமே கஷ்டமாகுது. பாருமா உன்னை நம்பி தானேம்மா என் புருஷன் என்னை விட்டுட்டு போனார், நீயும் என்னை விட்டு போயிட்டினா நாங்கள் என்னம்மா பண்ணுவோம், என் குழந்தைங்களாம் நீ பார்க்கணுன்னு ஆசை இல்லையா உனக்கு, காவேரியும் குழந்தை பிறக்க போகிறா, நானும் எனக்கு பெற்றுக்க போகிறேன், என் பிள்ளைங்களெல்லாம் வந்து நீ தூக்கி பார்க்க வேணாமா, என்னம்மா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லி அவங்க அழுகும்போது அவங்களுக்கு மனசு கஷ்டமாகுது. ஸோ அங்கே வந்துட்டு உள்ளாரே இருந்து அவங்க அழுகுறாங்க பயங்கரமாக. அம்மா தயவு செஞ்சு கதவை தொறமா தொறமா அப்படின்னு சொல்லிட்டு தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க உட்காந்து அழுதுகிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்துட்டு என்ன தான் பண்ணுறது, இவங்க திறக்க மாட்டேங்கிறாங்களேன்னு சொல்லிட்டு நீ டக்குன்னு விஜய் தம்பிக்கும் நிவின் தம்பிக்கும் ஃபோனை பண்ணுடி அப்படின்னு சொல்லி பாட்டி சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணால் அவங்க தூங்கிட்டு இருக்காங்களோ என்னமோ தெரியலையே பாட்டி அப்படிங்கிறாங்க. நீ முதல்ல பண்ணுடி அப்படின்னு சொன்ன உடனே கங்கா வந்துட்டு டக்குன்னு ஃபோன் பண்ணிடுறாங்க. ஸோ விஜய்க்கும் நிவினுக்கும் பண்ண உடனே அவங்க உடனே ஷாக் ஆகிட்டு விஜய் என்ன பண்ணிடுறாரு, காவேரி கிட்ட சொல்லாமல் ஒரு நிமிஷம் இரு காவேரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க இந்த நேரத்தில் யார் ஃபோனு, எங்கே கிளம்பி போகிறீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஆஃபீஸ்லேருந்து தான் கால் வந்திருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது, நான் பார்த்துட்டு வந்துடுறேன், நீ ஃப்ரீ ஆயிரு, ரெஸ்ட் எடு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. ஸோ இங்கே நிவினுக்கு அவங்க ஃபோன் பண்ணி சொன்னனால அவரும் யமுனாவுமே உடனே கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தால் இவங்க வந்துட்டு அப்படியே தட்டி இது பண்ணிட்டு தட்டு தட்டுன்னு தட்டி பார்க்குறாங்க. அவங்க கதவை திறக்கலங்கும் போது எம் கங்கா வந்து ரொம்ப கத்தி அழுகும் போதுமே அவங்க மனசு தாங்காமல் ரூம் உள்ளே தான் நான் உட்காந்துருக்காங்க. இப்போ விஜயும் நிவினும் கரெக்டாக உள்ளே வரும்போது என்னாச்சு என்னாச்சு எங்கே அத்தை அப்படின்னு சொல்லும்போது கதவே திறக்க மாட்டேங்கிறாப்பா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அழுகுறாங்க. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்து தான் கதவை உடைக்கிறாங்க. தட்டு தட்டுன்னு தட்டி பார்த்துட்டு கதவை உடைச்சோடனே பார்த்தா உள்ள சாரதாம்மா வந்துட்டு அப்படியே உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. போன உடனே இவங்க எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக போயிடுது. போயிட்டு கங்காவா பாட்டியும் போய் கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. என்னடி சாரதா நீ இப்படி முடிவு எடுத்துட்டியே, எல்லா இடத்துலையும் வந்துட்டு நீ தானடி நம்பிக்கையாக எங்களுக்கு இருந்து முன்னாடி எல்லாமே பார்ப்ப, நீ ஒருத்தி இல்லைன்னா நாங்கள் என்னடி ஆவோம், அதை யோசிச்சு பார்த்தியா, அவன் எனக்கு என்னன்னு தப்பு பண்ணிட்டு போயிட்டான், அதுக்காக எங்கள் எல்லாத்தையும் நீ ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம இப்படி பண்ணிட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் பிடிச்சிட்டு அழுகுறாங்க. விஜய்க்கு நிவனுக்கெல்லாம் ஒன்றுமே சொல்ல முடியல. விஜய் போய் டக்குன்னு பக்கத்தில் உட்காந்துக்கிறாரு. அத்தை என்ன அத்தை நீங்களா இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க, உங்களை நான் எப்படி எப்படியோ நினச்சிட்டு இருந்தேன் அத்தை, ஆனால் நீங்கள் இப்படி நினை நடந்துக்குவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே அத்தை, இப்படி நீங்கள் பண்ணுறீங்களே, ஒரு நிமிஷம் இவங்க எல்லாரையும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா, நீங்கள் இல்லைன்னா இவங்கெல்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு திரும்ப நிவன் என்ன சொல்கிறாரு, சரிங்க அத்தை இவங்களை கூட கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்க, நர்மதா பற்றி நீங்கள் யோசிச்சிங்களா, நர்மதா வந்து இங்கே உங்கள் கூட கூட இல்லை, அவள் ஹாஸ்டலில் இருக்கா, இந்த விஷயம் தெரிஞ்சால் அவள் எப்படி நடந்து நடந்துக்குவா, அவள் மனசை பற்றி கொஞ்சமாவது யோசிச்சிங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அந்த யோசனையெல்லாம் வரல தம்பி, எனக்கு அந்த நம்பிக்கை துரோகங்கிறது தாங்க முடியல, அதான் தம்பி இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. எது எப்படி ஆனாலும் இனிமேல் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண மாட்டேன்னு முதல்ல எங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க இல்லை தம்பி நான் இது மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. டக்குன்னு அவங்க யோசிக்கிறாங்க, தம்பி காவேரி எங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை அவள் வீட்டில் இருக்கா, நான் எதுவுமே சொல்லிக்கல, இந்த விஷயம் கேள்விப்பட்டு அவள் திடீர்னு ஷாக் ஆயிடுவாளேன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே சொல்லிக்காம ஆஃபீஸ் விஷயமா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே யமுனாவும் பிடிச்சிட்டு அழுகுறாங்க பயங்கரமா. அம்மா என்னம்மா நாங்கள் எவ்வளோ விஷயம் உங்ககிட்ட சண்டை போட்டிருக்கோம், திட்டியிருக்கோம், நீ எல்லா விஷயமும் எங்களுக்காக பண்ணியிருக்க, திடீர்னு நீ இப்படி பண்ணினா நாங்கள் என்னம்மா ஆவோம், எங்களை பற்றி நீ யோசிக்கவே இல்லை இல்லைம்மா, அவர் தான் எனக்கு என்னன்னு போயிட்டாரு, இனிமேல் எங்களுக்கு அப்பாவே இல்லைம்மா, எங்களுக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே நீதாம்மா, இப்படிலாம் இனிமேல் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க ரெண்டு பேருமே கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. சரிடி சரிடி இனிமேல் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா உட்காந்துருக்காங்க. ஸோ விஜய் நிவன் ரெண்டு பேருமே அப்படியே நின்றுட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன பிரதர் இப்படி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சே, நம்ம இதுக்கு ஏதாவது நம்ம ஒன்று பண்ணி ஆகணும், அத்தரை பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க.
கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி வந்துட்டு யாரோ ஒருத்தர் இருந்து தான் வேலை பார்க்குறாங்களோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி நிவின் சொல்கிறாரு. கண்டிப்பாக அது யாராக இருக்கும், பசுபதியாக இருக்குமோன்னு தான் எனக்கும் டவுட்டாக இருக்குது. ஏன்னா அவங்க இவ்வளோ வந்துட்டு தெரியாத ஊரில் வந்துட்டு இவ்வளோ துணிச்சலாக வந்து அவங்க பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன இருக்குது சொல்லுங்கள். அப்போ யாரோ ஒருத்தர் இல்லாமல் இப்படிலாம் பண்ண முடியாதுல்ல அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக பிரதர், அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும் நம்ம அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. சரிண்ணா சாரதா அம்மாவுக்கு வந்துட்டு கங்கா போயிட்டு பாலெல்லாம் காய்ச்சி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அம்மா ப்ளீஸ்மா இதையாவது குடிமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு அத்தை இங்கே இங்கே கொடுங்க கங்கா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இந்தாங்க அத்தை குடிங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துலேயே உட்காந்து குடிக்க வச்சுட்டு, அத்தை நான் வீட்டுக்கு போகவா இல்லை இங்கேயே இருக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வேணாம் தம்பி, அங்கே காவேரி உங்களை தேடிட்டு இருப்பா, நீங்கள் கிளம்புங்கப்பா அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நீங்கள் வந்துட்டு எனக்கு கரெக்டாக சொல்லுங்கள், ஷுவராக நீங்கள் வந்துட்டு இனிமேல் இந்த மாதிரி முடிவே எடுக்க மாட்டீங்க அப்படின்னா தான் நாங்கள் கிளம்பி போவோம். அது எப்படி அத்தை உங்கள் பேர குழந்தைங்களெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டாமா, அது எப்படி இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை தம்பி, ஏதோ யோசிக்காமல் நான் இந்த துரோகத்தை தாங்க முடியாமல் மனசு ரொம்ப கேட்காம தான்ப்பா இப்படி டக்குன்னு நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏதோ ஒன்று ஆயிருந்துச்சுன்னா என்ன அத்தை பண்ணியிருக்க முடியும், தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் ஐயோ யோசிக்க கூட முடியல. என்னை பற்றி யோசிச்சு பார்த்தீங்களா, எனக்கு அம்மாவே இல்லை, ஆனால் உங்களை தான் நான் இப்போ வந்து அம்மாவாக நினச்சிட்டு எனக்கு அம்மாவோட ஃபீல் கிடச்சதேன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்கேன். ஆனால் திடீர்னு நீங்கள் இப்படி பண்ணிட்டு எங்களுக்கு இப்படிலாம் பண்ணுவீங்க நாங்கள் நினச்சி கூட பார்க்கல அத்தை அப்படிங்கிறாங்க. இல்லை தம்பி நீங்கள் வருத்தப்படாதீங்க, எப்போவுமே இந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லைப்பா, உங்களுக்கும் அம்மாவாக நான் என்றைக்குமே இருப்பேன்ப்பா, இனிமேல் இந்த மாதிரி ஒரு தப்பை நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட அவங்க ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ காவேரி இருந்துட்டு ரொம்ப நேரமாச்சே போய் இன்னும் காணோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போது விஜய் வந்து பார்க்குறாரு, காவேரி தான் கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க தம்பிங்க நடந்தது எதுவும் அவளுக்கு தெரிய வேணாம், நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறாங்க. சரிண்ணா சொல்லு காவேரி, இன்னும் நீ தூங்கலையா அப்படிங்கிறாங்க. என்னங்க கிளம்பி போனீங்க இன்னும் நீங்கள் வரல, நீங்கள் வராமல் எப்படி நான் தூங்குவேன், நீங்கள் வாங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி நீ படுத்துரு, நான் அந்த வந்துடுறேன், தூக்கம் வந்தால் தூங்கு, எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காத சரியா அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை நீங்கள் வாங்க நான் வெயிட் பண்ணுறேன், எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி காவேரி இரு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவுமே காவேரி என்ன சொல்கிறாங்க, ஏங்க அப்படியே ஒரு எட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு பார்த்துட்டு வரீங்களா, எனக்கு அம்மா ஞாபகமாகவே இருக்குது, அம்மா வந்துட்டு நம்ம இத்தனை பேர் அங்கே இருந்த ஆறுதல் சொல்லியுமே அம்மா வந்துட்டு சமாதானம் ஆகலை, இப்போ தனியாக வேற விட்டுட்டு வந்துட்டோம், மனசே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சாரதாமாவுக்கு ரொம்பவும் மனசு கலங்கி போயிடுது. உடனே விஜய் என்ன சொல்கிறாரு, அப்படிலாம் எதுவும் இல்லை காவேரி, நான் வேணா போய் அப்படியே பார்த்துட்டு வரேன், நான் வேணா அத்தைக்கு வேணா நீ கால் பண்ணி பேசுறியா அப்படிங்கிறாங்க. வேணாங்க அம்மா தூங்கி இருக்குமோ என்னமோ தெரியல, ரெண்டு நாளாக தூக்கமே இல்லை அம்மாவுக்கு, தூங்குனுச்சுன்னா பரவாயில்ல, இல்லைன்னா நீங்கள் அப்படியே ஒரு சைடு போய் பார்த்துட்டு வந்துடுறீங்களா அப்படிங்கிறாங்க. சரி காவேரி நான் பார்த்துட்டு வரேன், நீ ஃபீல் பண்ணாத, நீ படுத்து தூங்கு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு, பார்த்தீங்களா அத்தை இப்போ கூட வந்துட்டு அவள் உங்களை தான் நினச்சிட்டே இருக்கா, எப்படி அத்தை இப்படி நீங்கள் முடிவெடுத்தீங்க, இவ்வளோ பேர்த்தையும் யோசி யோசிக்காமல் நீங்கள் அப்படிங்கிறாங்க. தப்பு தான் தம்பி, இனிமேல் நான் அந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ராமிஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல கண்டிப்பாக சாரதா மாக்காவையாவது நீ இவங்க இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது இதுக்கு யார் பின்னாடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த ஃபேமிலிக்காக அவங்க வந்துட்டு ரெண்டு பேரும் முடிவெடுத்து ஒன்று பண்ண தான் போகிறாங்க. ஏன்னா சகல பாய்ஸில் வந்துட்டு இப்போதைக்கு குமரன் அங்கே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க ரெண்டு பேர் தான் இறங்கி ஒரு விஷயத்தை பண்ண போகிறாங்க. ஸோ அதிரடியான கதைக்களம் அப்படிங்கிறது அடுத்தது ஒன்று காத்திருக்கு. என்னதான் இருந்தாலும் இப்படி சாரதாமா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து ஒரு அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கு இல்லையா? ஸோ எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.